பாகிஸ்தான் எல்லை கூட இருக்கக்கூடாது. பாகிஸ்தான் என்று ஒரு நாடே இருக்கக்கூடாது.
நாட்டையே உலுக்கிய பகல்காம் துப்பாக்கி சூடு தாக்குதலில் பலியான இருபத்தி ஆறு அப்பாவி இந்துக்களுக்கு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் சிவசேனா கட்சி சார்பில் வீரவணக்க புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் மா முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில செயலர் தலைவர் சசிகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரவணக்க புஷ்பாஞ்சலி, மௌன அஞ்சலி மற்றும் தீபாஞ்சலி நிகழ்வினை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். இதுகுறித்து மா முருகன் பேசுகையில், இருபத்து ஆறு அப்பாவி இந்துக்களை கொன்றவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் இனிமேல் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்று பேசினார். மேலும் நிர்வாகிகள் பேசுகையில், பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழிப்பதற்கு முன்னால் இந்தியாவில் உள்ள தீவிரவாதிகளை முதலில் அழிக்க வேண்டும். உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு இருக்கவே கூடாது. அதற்காக மத்திய அரசு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று பேசினார்கள். இந்நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் செந்தில், மாநில நிர்வாக குழு மகாலட்சுமி, மண்டல தலைவர் ஹரிஹரன், மாவட்ட தலைவர் நாகராஜன், செயலாளர் மாரிசெல்வம், மாநகர தலைவர் மருது மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு வீரவணக்க புஷ்பாஞ்சலி செலுத்தினார்கள்.
என்னுடைய பேர் சசிகுமார், சிவசேனா கட்சியுடைய மாநில செயல் தலைவர். காஷ்மீரில் நடந்த தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தாறு பேர் இந்துக்களை கொடூரமான முறையில் சுட்டுக் கொன்றார்கள். அது சிவசேனா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதற்கான மௌனாஞ்சலி கூட்டம் முதலில் கோயம்புத்தூரில், அடுத்தது தமிழகம் முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் மௌனாஞ்சலி செலுத்தப்படும். மேலும் பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலத்திற்காகவும் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் எல்லையில் இருந்து அல்லும் பகலும் அயராது உழைத்து உயிர் தியாகம் செய்து கொண்டிருக்கும் இராணுவத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக நிறைய அறிக்கைகளை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களுமே என்ன என்று புரியாமலே நம்முடைய இராணுவத்தை கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேச துரோக செயலில் செயல்படும் அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை இரும்பு கரம் கொண்டு மத்திய அரசு ஒடுக்க வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பெஹல்காம் படுகொலை நடந்தது போன்று இன்றொரு படுகொலை நடக்கக்கூடாது.
எனவே மத்திய அரசாங்கம் பாகிஸ்தான் எல்லையே இல்லாமல் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பல பேர் உயிர் தியாகத்தால் தான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. அப்பேற்பட்ட சுதந்திரம் இன்று பறிபோகிவிடுமோ என்று ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. காரணம், நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு தீவிரவாதத்தாலும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளாலும் பொதுமக்களும் இராணுவ உயர் அதிகாரிகளும் இராணுவங்களும் எழுபத்தி எட்டாயிரம் பேர்கள் இதுவரை இறந்துள்ளார்கள். கோவை தொடர் குண்டுவெடிப்பு, மும்பை தொடர் குண்டுவெடிப்பு, தாஜ் ஹோட்டலில் குண்டுவெடிப்பு, இந்திய ஜனநாயகத்தின் கோயில் பாராளுமன்றத்தில் குண்டுவெடிப்பு, இன்னும் பல இடங்களில் குண்டுவெடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பல இடங்களில் குண்டுவெடிப்பு. இராணுவங்களும் பொதுமக்களும் எழுபத்தி எட்டாயிரம் பேர்கள் இதுவரை இறந்துள்ளார்கள். இதை போன்று இன்னொரு சம்பவம் காஷ்மீரில் இப்பொழுது நடந்தது போன்று சுற்றுலா சென்ற பயணிகளை, பொதுமக்களை கொடூரமாக முறையில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்கியுள்ளார்கள். இதை போன்று இன்னொரு சம்பவம் நடக்கக்கூடாது. மத்திய அரசாங்கம் பாகிஸ்தானின் எல்லையே இல்லாமல் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். உலகம் முழுக்க உள்ள தீவிரவாதத்தை இந்தியாவில் தான் ஒழிக்க முடியும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். பாகிஸ்தான் எல்லை கூட இருக்கக்கூடாது, பாகிஸ்தான் என்று ஒரு நாடே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட பனிஷ்மெண்டை மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.